சிச்சனா எஸ் ஆய் நான் ட்யூட்டி ஹோ நானு டூட்டி ஹோக்கல்ல விஷ்வா ரெடி ஆகினா டம் ஆகோத்து விஸ்வா டிஃபன் சரியாக திண்டிர்லல்லா இல்ல அம்மா அர்ஜெண்ட் இது நான் ஏஞ்சுவாட்டம் அப்போ சிஞ்சு சிஞ்சு அந்த அப்பா பாபா நினைக்கேனம்மா எஸ் நடித்த நன்காக ஜனால் வைட் மா சரி நடித்து அம்மா ஒே பெஜ் ஆகுத்தலம்மா நினைங்க அதுக்கேித்து பட்டு பப்படமா அது ஜொத்த ஆட்டாட்கொண்டிர் தீனி அந்த மகூனா இன்னும் அது ஆலோசனைலேய்தே அம்மா அம்மா வரலா அம்மா உம் சரினப்பா அம்மா பாய் பாய்மா ஓட்டம்மா உஷாரு விஷ்வா உஷாரப்பா சரிம்மா ஒன்னி இஷ்டு மனோ நான் ஒழி இட அய்யோ லே லே சரஸ்வதி ஐயா बचाيدي விடு ஆதேயா அசுனி அந்த நிக்க மாட்டாயடியா ஐயே நீ மாத்த அம்ச்ச ஜோடக்கு பன்னே நிதான பாளை அந்தியா நெத்தி பன்றது இதே நிந்து மாட்டாயடியா அந்தியா நீ அத நான் எண்டே அத தேலோ தேலோ ஏனோ ல பஸ்ல போக்கங்க கற்பன தெ கேக்கனக்கா நீனா ஏத்துன காததென நானா மத்த இன்னக்க போகली நீனா பைக்க வந்து பா ஆகல்ல நீ tega ஆ பான ஐயோ பஸ்ரன்ஸ் வேற तू கை ஏத்துப்பிடம்மா ஏன ஆள நெறி நீனா ஒூபாய் கத்து காசு கொடுத்தீரே நானும் ஏன் நானும் ಹಾಂ ತೋರ್ದಾಗ ನೋಡಿದ್ರೆ ಬೆಳಿಕ ಕಥೆ ಇಲ್ಲ ಈ ಅಪ್ಪನ ಕೇಳೋ ದಂಡ ಕ್ಷಾಣ್ಮಗರು ಕೊಟ್ಟವನು ಅದ್ರಾಗೆ ಜೀವನ ಮಾಡ್ತಾನೆ ನಮ್ ಕ್ಯಾರ್ ಕೊಟ್ಟವ್ರು ಯಾರು ಕೊಟ್ಟವ್ರು ಹೊತ್ಗೆ ಕೇಳಪ್ಪ ನಾನೇನು ಕೇಳಿದ್ರೆ ನಾನೇನು ಮಾಡ್ತಿ ಕೇಳಿದ್ರೆ ಜೈಲಿಂದ ಬಿಸ್ಕೊಂಬರಕ್ಕೆ ಅಷ್ಟು ಖರ್ಚು ಆಯ್ತು ಇಷ್ಟು ಕಚ್ಚು ಅಂತಾನೆ ಹಾಂ ನಾನು ಏನು ಜೀವನ ಮಾಡಿ ಹೇಳು ನಿಮ್ಗೆ ದಂಡಿಗೆ ದಂಡಿಗದೆ ನಾನು ಏನು ಮಾಡಲಪ್ಪ ನನ್ನ ಹತ್ರ ನಾ ಅದಕ್ಕೆ ಕೊಡ ಕನಕ ಹಾಂ ಕಾಣ್ತಾನ ಕಾಣಬೇಕಾ ಬೇಡ ನೀನು ನಿಂತ ಯಾಕೆ ಮಾತಾಡ್ತಾ ಇರೋದು ನೀನಾ ಏ ಸಸ್ವತಿ ಕಳ್ಸ್ಬೇಕು ನಿನ್ನ ಹತ್ರ

ನಾನು ಹೇಳಿಲ್ಲೇನಪ್ಪ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ಹತ್ರ ಕೇಳೋಗಪ್ಪ ನಮ್ಮ ಹತ್ರ ಇಲ್ಲ ದುಡ್ಡು ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ಹತ್ರ ಕೇಳೋದಾ ನೀವು ಬಾಯಿಸ್ಕೊಂಡಿರು ಆಗ್ತೀನಿ ಅಂತ ಬಾಯ್ ಮೇಲೆ ಬಯಮಿಸ್ಕೊಂಡಿರು ನೀನು ಅವನೇನ್ ಸಂಪಾದನೆ ಮಾಡಿ ಕುತಿಲ್ಲ ಅವನು ಅವ್ರಣ್ಣು ಸಂಪಾದನೆ ಮಾಡಿರೋದೆಲ್ಲ ಇವನ್ ಜೈಲಿಕೆ ಸುರ್ತಾವ ಅವ್ರಣ್ಣು ಅವರಿಬ್ರು ಸಂಪಾದನೆ ಮಾಡಿರೋ ದುಡ್ಡು ಇದು ಈ ಮನೆಗ್ ಬಂದ ಸಂಪಾದನೆ ಮಾಡಿರೋದು ನಿನ್ ಏನಿಲ್ಲ ಅಷ್ಟೇ ಬಾಸ ಹಾಕ್ಬಿಡ್ತಾನೆ ಇಟ್ಕೊಂಡು ನಿಮ್ಮಅನ್ನ ಅಯ್ಯೋ ಪಾಪ ತೋರಮ್ಮ ಪಾಪ ಏನೋ ನಾನು ನಿನ್ ಗಣ್ಣ ಕೇಳು ನಿನ್ ಗಣ್ಣನ ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಆಮೇಲೆ ಕೊಡು ನಾನೇನ್ ಕೇಳ್ಬೇಡ ನೀನು ನಗು ಬರ್ಲಿ ಇಡು ಕೇಳ್ತೀನಿ ನಾನು ಹಾ ನಿನ್ ಗಂಡು ಬಂದ್ಮೇಲೆ ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಕೊಡು ಏನಪ್ಪ ಮಾಡೋದು ಹುಡುಗಿ ಹತ್ರ ಅವ್ನ್ ಕೇಳ್ಬೇಕು ಎಲ್ಲಾನ ಬೇರೆ ಕಡೆ ಮುಚ್ಚಿಕಪ್ಪ ಅಳ್ಕೊಂಡು ಕಾಣಿಸಿದಂಗೆ ದುಡ್ಡು ಕಾಸ್ತ ಅಂತ ಹೇಳ್ಬೇಕು ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಾಸ್ ಬಾಸ್ ಕೊಟ್ಟು ಬಿಡ್ತಾರೆ ಎಲ್ಲಾರ್ಗು ಅಯ್ಯೋ ನೀರತ್ಕೊಂಬ್ ಮಾತಾಡ್ತೀನಿ ನಾನು ಊಟ ತಿನ್ಬೇಕು ಅಂತ ತಟ್ಟೆ ಹತ್ಕೊಂಡ್ ಕಾಕಿನ್ ಕಾಕಿನ ತಕೊಂಡ್ ಬಿಟ್ಟಿದ್ಯಾ ಕಾಕಿನ್ ತಕೊತಿಯಾ ಖಾಕಿನ್ ಕರ್ಕೊತಿಯಾ ಕಾಕಿನ ಕರ್ಕೊತಿಯ ಮನಕ ಕಾಕಿನ್ ಕರ್ಕೊಬತ್ತ ಕರ್ಕೊಂಬತ್ತೀನ ಕರ್ಕೊಂಬತ್ತ ಮಾಡೋದಲ್ಲ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಇವಾಗ ಹೇಳ್ತಾ ಇದ್ಯಾ ಹೇಳ್ತಾ ಇದ್ಯಾ ನಾನು ಊಟ ತಿನ್ನ ನನ್ಬಿಟ್ಟು ಅಲ್ಲಿ ತಟ್ಟೆ ಇಟ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿ ನೀರು ಹತ್ಕೊಂಬರ ಪಟ್ಗೆ ಕಾಕಿನ ಕರ್ಕೊಂಡಿದ್ಯಾ ಕರ್ಕೊಂಬತ್ತೀನ ಹ மத்தின் சேஷ்ல மத்திய காசு கட்ட இக்கோட்டா நானும் ஊட்டி தட்டைக்க நீர் பற்றி காசு முந்தை தட்டணா ஓ அதுக்கு

ಗುಬ್ಬಚ್ಚಿ ಗುಬ್ಬಚ್ಚಿ ಅನ್ಬಿಟ್ಟು ಕಾಕಿನ ಕಟ್ಕೊಂಡ್ಬಂದು ಅನ್ನ ತಿನ್ಸ್ತಾಳೆ ತಿಂತ ಇರೋ ತಟ್ಟೆಗ ನನ್ನೀರ್ ಹತ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಬರೋ ಪಟ್ಕೆ ಹಚ್ಚಿಡ್ಬಿಟ್ಟು ಬೇರೆ ಅದಕ್ಕೆ ತಿನ್ನುವಾಗ ಮಗುನ ಒಯ್ದಿರೋದು ಬೀಟಾ ನಡಕ ನಿನ್ ಕೆಟಗಳು ಸರಿಯಾಗಿ ಕಡಿಂದ ಕೊಟ್ರೆ ನಮ್ಮ ನೀನ ಬಾ ಇದು ಸರಿಯಾಗಿ ನಮ್ಮ ಮಗು ಮೇಲೆ ಕೈ ಮಾಡ ನಿನ್ ಕಟ್ಟೆಗೆ ಆಚಾರ ಎತ್ಕೊಂಡ ಕಟ್ಟೆನ ಹೊರಬೇಡ ಸುಮ್ಮನೆ ಅಮ್ಮ ಒಡೆಯ ನನ್ನ ಶಾಸ್ತ್ರ ಹೇಳ ಹೇಳವನೇ ಈ ವಾರ ಬಿಟ್ಟು ಮುಂದಿನ ವಾರ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಈ ತಿಂಗಳು ಬಿಟ್ಟು ಮುಂದಿನ ತಿಂಗಳು ಎಲ್ಲ ಸರೋತದೆ ಏನೋ ಗ್ರಹಗತಿಗೆ ಸರಿ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳವನೇ ನಾನು ಹೇಳಿದ್ದೀನಿ ಮನೆಯಲ್ಲಾರ್ಕು ತಿರ್ಗಾ ಹೋಯ್ದವ್ ನೋಡಿನ

மாரங்க அந்த கல்ரமா கர்க்காமண்ணே எத் அப்போனா கல் நம் கர்மத்தின் ப்பா நீல்லா அத்தீ வார சென்னை அத மக்கிர் குத் ஒளங்கப்பா நேரப்பா ஒழக்கல ஏன் சனம்மா இதுக்கிங்க நாம கண்டக்குரீலியே ஆய் ஒவ்வொரு வருஷ ஆய் அவள் மனிக்கு வந்து அவன் கர்க்கோ அன்னோது யார்கு இல்லலம்மா ஏன் நன் மகள்ோ அந்த கேள்ணாந்தே நாமக்கண்கு கல்சி யாரும்ல எல்லாம சின்னது மதவை இத்தல்லம்மா கலாவத்தினோர் அவ்வளது அது யாராவ் ஓகே அந்த எல்லா யாரும் கத்பில்ல தான் நான் ஓ திட்டுவா கல்வி எல்லோத இன்ன சிவனா எத்த ஓகோனம்மா பத்தானே நன் மகள நன் மூக்கோட அந்த கேக்கோன் பண்ணி அந்த அவருக்கு நீங்க விட்பாள் அது யாக்கே அவங்க மாத்தாடுக்கா அய்யாக்கா ஒளப்பா ஒளப்பா ஐப்பன் பர்த்தானே மனிக்குமான் அவனே ஐப்பன் மாத்தாடுக்கான நீளப்பாடோனாய் நத்திக்குமா இப்போனாங்க அது ஏன் ம கேணா அந்த பந்திரி நானும் நன் மகனா கேட்கணும் கேள்ணா ஏன்கதே பதே பீட்ஸ் அல்லே பீட்ஸ் ஏன அவள் சசே அல்லேச இஷ்டு தின ஆக யாரா ஒபரனா வந்து எங்க மகிஹங்கிற நீர்லம்மா கேளணா அக்க எத்தொள்கா பாக்க ஒளக்க அது நம்ம ஜொத்தி அங்க நான் மக்கள் நீ மனிக்கு நீங்க சாயவாடிக்கும் அந்த பௌமான கொட்டியா அய்யோ நீக்கேன் நானுமா நன் மூலம் அஸ்டேட் ஏனா மத்தியாட நீச்சதா முன்னூறும்